வணக்கம் மக்களே! இன்னைக்கு மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, மல்லி தான் வெண்பாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான முடிவு எடுத்துடுறா. அந்த முடிவு அவளுக்கு தப்புன்னு சரியில்லை, சரின்னு தான் தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா மேலே வெண்பாவை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்கிறா. அதுவும் இல்லாத வெண்பா வாய்ஸ் அவள் மனசுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்கா. அதனால அவளும் வெண்பாவை எப்படியாவது பார்த்துட்டு வந்துடலாம், நம்ம வெண்பாவை லாஸ்ட்டாக வரும்போது கஷ்டப்படுத்திட்டு தானே வந்தோம், சந்தோஷப்படுத்திட்டு வரலல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை பற்றி நினச்சிட்டே இருக்கிறதுனால அவளை பற்றி யோசிச்சுட்டே இருக்கான். அதனால என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, எப்படியாவது போய் வெண்பாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவள் பிளான் பண்ணிட்டு போகிறா. பிளான் பண்ணிவிட்டு அவள் வந்து எப்படி போகிறான்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் தான் போகணும், இல்லாட்டி அண்ணன் நம்மளை என்ன பண்ணுவாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி அவள் வந்து ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறா. தூங்குனதுக்கு அப்புறம் அங்கே கிளம்பி போனால் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவள் மல்லி வந்து எவ்வளோ பிரச்சனையை தாண்டி அவங்க அண்ணனை சமாளிச்சுட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு அவங்களுக்கு தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிளம்பி வரா. அது அவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்து வெண்பாவை அவளால் பார்க்கவே முடியறதில்ல. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் வெண்பாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரஞ்சிதாவும் போதும் பொண்ணும் பெருசாக வச்சுருக்காங்களே பிளானு. அது மட்டும் இல்லாத அவங்க இருக்கிற வரையும் எப்படி வந்து மல்லியும் வெண்பாவும் சேர விடுவா, எப்படியோ வீட்டை விட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷத்தில் இருக்கும்போது இவ திடீர்னு போய் நிற்கவும் அவங்களுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா வீட்டை விட்டு போனவ வந்துக்கிட்டே இருக்கா சும்மா நச நசன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்கவும், இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாபுக்கு உண்மை தெரிஞ்சிருது. என்னடா இவ வந்து அந்த வீட்டை விட்டு வரவே மாட்டேங்கிறா, சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கிறா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இங்கே வந்து கோவத்தில் இருக்கிறான். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதாவும் போதும் பொண்ணும் அப்படியே மல்லியை வீட்டு வாசல்லே நிற்க வச்சு இதுதான் கேட்குறாங்கன்னு இல்லை, வார்த்தையால் ரொம்ப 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 கஷ்டப்படுத்திடுறாங்க மல்லியை. நீ இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டுன்னு வந்து வீட்டில் உக்காந்துட்டு என்ன ஆட்டம் ஆடின, எங்களெல்லாம் என்ன பண்ண, சும்மா வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தல்ல, அப்போல்லாம் உனக்கு வந்து எங்களுடைய கஷ்டம் தெரியல, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு போதும் பொண்ணும் ரஞ்சிதாவும் இல்லாத பொல்லாதெல்லாம் அவளை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சேன். இதெல்லாம் ஒரு பொழப்பாடி, உனக்கு வேறு வீடே கிடைக்கலையாடி, இதுக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நீ வந்து செத்துடலாம், நாக்கப்புடின்னு செத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப அசிங்கப்படுத்திடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் சும்மாவே நிற்கிறாரு. ஏன் விஜய் சும்மா நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபு தான் ஃபோன் பண்ணி விஜயை மிரட்டிடுறாரு. என்னன்னு, இனிமே வந்து என் மல்லியை வந்து வீட்டில் சேர்த்துனீங்கன்னா நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், உங்கள் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபு வந்து விஜயை மிரட்டிடுறாரு. இல்லைங்க நான் எதுவுமே பண்ண மாட்டேன், மல்லியை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, வெண்பாவை நான் எங்கள் பத்திரமா பார்த்துக்க, என்ன கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு மல்லியை என் கூட அமுச்சு வச்சுருங்க அப்படின்னு வந்து இவரும் கெஞ்சுறாரு. ஆனால் பாபு ஒத்துக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், இனிமேல் மல்லியை பார்க்க கீக்க வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் மிரட்டி வச்சுறாரு. அதனால் விஜய் என்ன பண்ணுறாரு, நின்று அமைதியாக பார்க்குறாரு. இனிமேல் நீ இந்த வீட்டுக்கு வராத அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.